Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Mister Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
பெற்ற 136 ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணாக்கரை பாராட்டி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலர் அவர்களுக்கும், ஏனைய அரசு அதிகாரிகளுக்கும், மாணவர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கம். தமிழ்நாட்டில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் 98 ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளிகளும் 36 பழங்குடியினர் பள்ளிகளும் உள்ளன. கடந்த 4 ஆண்டுகளாக சிறந்த உட்கட்டமைப்பு வசதிகளுடன் இந்த பள்ளிகளின் கல்வித்தரம் தொடர்ந்து மேம்பட்டதன் பலனாக இந்த ஆண்டின் தேர்ச்சி சதவீதம் 94% உயர்ந்துள்ளது. இது முந்தைய ஆண்டை காட்டிலும் 10% அதிகரித்துள்ளது. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளியிலே உயர்கல்வி நுழைவுத் தேர்வுக்காக ஆன்லைன் மற்றும் நேரடி சிறப்பு பயிற்சி வழங்கப்படுவது மட்டுமல்லாமல், தேர்வுகளுக்கு தயாராவது, தேர்வு மையங்களுக்கு அழைத்து செல்வது, தேர்ச்சி பெற்ற பின் கலந்தாய்வில் பங்கேற்ப வைப்பது, பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்க வைப்பது என அனைத்து நிலைகளிலும் வழிகாட்டுதல் அளிக்கப்பட்டது. உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்த பிறகும் அங்குள்ள வழிகாட்டுகள் மென்டர்ஸ் மூலம் மாணவர்களுக்கு தொடர்ந்து உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் விளைவாக இப்போது 136 மாணவர்கள் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்துள்ளனர். இதில் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளை சேர்ந்த 28 மாணவர்களும் பழங்குடி நலப்பள்ளியை சேர்ந்த 108 மாணவர்களும் அடங்குவர். கடந்த 2 ஆண்டுகளையும் சேர்த்து 16ஆக இருந்த இந்த எண்ணிக்கை இந்த வருடம் 9 மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த முயற்சியினை பற்றிய சிறிய காணொலியை தற்போது காணலாம்.
கல்வி நாம் போராடி பெற்ற உரிமை. படிப்பு ஒன்றுதான் உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத சொத்தாக அமைந்திருக்கிறது.
நாம் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும் செல்வத்தில் தலை சிறந்த செல்வம் கல்வியே. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சீரிய முயற்சிகளின் பலனாக 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நாட்டின் தலை சிறந்த முதன்மை கல்வி நிறுவனங்களுக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். இந்த மாணவர்களின் வெற்றி ஆண்டுகள் பல கடந்தும் நிலைத்திருக்கும். இந்த எண்ணிக்கை எவ்வாறு சாத்தியமானது? அனைத்து மேல்நிலை பள்ளிகளிலும் சிறந்த வகுப்பறை கட்டமைப்புகளும் ஸ்மார்ட் வகுப்பறைகளும் நிறுவப்பட்டன. காலையும் மாலையும் JEE, NEET, CAT, CUET, NIFT போன்ற நுழைவுத் தேர்வுகளை வெற்றி கொள்வதற்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. National Institute of Technology, Delhi பல்கலைக்கழகத்தின் Miranda House, Chennai IIT, National Institute of Fashion Technology, Central Institute of Plastic Engineering and Technology, Indian Maritime University, Rajiv Gandhi National Aviation University, Rajiv Gandhi Petroleum Institute போன்ற முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு இதுவரை இந்த ஆண்டில் மட்டும் 133 மாணவர்கள் சேர்க்கை பெற்றுள்ளனர். இவர்களுக்கென பிரத்யேகமாக சென்னைக்கு அருகே செங்கல்பட்டு மாவட்டத்தில் குமிழியில் உள்ள அரசு ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட பள்ளியில் மாநில அளவிலான பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இம்முகாமில் நேர்முக தேர்வை எதிர்கொள்ளும் முறை, ஆங்கிலத்தில் உரையாடுதல் மற்றும் ஆங்கில மொழி புலமை பயிற்சி உட்பட பல திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. இதனால் மாணவர்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக நேர்முக தேர்வுகளை எதிர்கொண்டனர். சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி கற்பது மாணவர்களின் வாழ்வில் பெரும் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை உணர்ந்துள்ள தமிழ்நாடு அரசு இம்மாணவர்களின் உயர்கல்விக்கான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த மாணவர்களுடைய வெற்றி சமூக முன்னேற்றத்திற்கு முன்னுதாரணமாக அமைந்திருக்கிறது. இந்த வெற்றி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களின் வாழ்வில் நிகழப்போகும் புதிய வரலாற்றின் துவக்கம் என்பது உறுதி. இத்தகைய வாய்ப்புகளை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெற்றுள்ள மாணாக்கர்களுக்கு மடிக்கணினி பரிசாக வழங்கி வாழ்த்துமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திருவாரூர் மாவட்டம் சவளக்காரன் அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளி செல்வன் RK Roshan JEE தேர்வு பெற்று இன்ஸ்டிடியூட் ஆஃப் பெட்ரோலியம் டெக்னாலஜியில் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தேர்வாகியுள்ளார். தேனி மாவட்டம் குன்னூர் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் கயல்விழி கியூட் தேர்வில் வெற்றி பெற்று தில்லி பல்கலைக்கழகத்தின் மிரண்டா ஹவுஸ் கல்லூரியில் இளங்கலை படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சுந்தரராஜபுரம் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி செல்வி ஆனந்த லட்சுமி போபாலில் உள்ள நிஃப்ட் கல்லூரியில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் புளியம்பட்டி ஏகலைவ மாதிரி உண்டு உடைவு பள்ளி செல்வி ரித்திகா திருச்சி நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பிடெக் மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் சேர தேர்வாகியுள்ளார். சேலம் மாவட்டம் வெள்ளிக்கவுண்டனூர் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளி மாணவர் S Satish Trichy national institute of டெக்னாலஜியில் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தேர்ச்சி பெற்றுள்ளார். நாமக்கல் மாவட்டம் GTR Mullukurichi S Tamilarasan Rajiv Gandhi petroleum இன்ஸ்டிடியூட்டில் பிடெக் பயில போகிறார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணியார்பாளையம் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிடப்பள்ளி மாணவி எம் வான்மதி சென்னையின் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜியில் பேச்சுலர் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜி பயில தேர்வாகியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் செங்கரை ஏகலவ மாதிரி உண்டு உறைவிடப்பள்ளி மாணவன் we Adityan கல்கத்தாவின் இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டியில் பிடெக் மெரீன் இன்ஜினியரிங் படிக்க தேர்வாகியுள்ளார். சேலம் மாவட்டம் கரியகோவில் வளவு அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளி மாணவி we Kavya சென்னையின் ஃபுட்வேர் டிசைன் இன்ஸ்டிடியூட்டில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிக்க தேர்வாகியுள்ளார். நீலகிரி மாவட்டம் எம் பாலாடா ஏகலைவ மாதிரி உண்டு உறைவிடப் பள்ளி மாணவர் கே கொரசுஸ் குட்டன் அமேதியில் உள்ள ராஜீவ்காந்தி நேஷனல் ஏவியேஷன் யூனிவர்சிட்டியில் பேச்சுலர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் பயில தேர்வாகியுள்ளார்.
அடுத்ததாக பயனடைந்த மாணவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்வதற்கு மாணவி கயல்விழியை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கயல்விழி. எங்கள் அப்பா பேர் சங்கிலிக்காலை, எங்கள் அம்மா பேர் பாண்டிச்செல்வி. நான் கவர்மெண்ட் ADWS ஸ்கூலில் படித்தேன். 1 to 10th வரைக்கும் படித்தேன். தேனி டிஸ்ட்ரிக்ட் குன்னூர் ஸ்கூலில் 11th 12th படித்தேன். நான் எங்கள் ஸ்கூலில் க்யூட்டு கிளாட் எல்லாத்துக்கும் சூப்பராக கோச்சிங் கொடுத்தாங்க. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாணவி அபிராமியை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து அபிராமி. நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை. அக்காவோட சப்போர்ட்டில் தான் நான் வளர்ந்தேன். நான் வந்து ஏகலைவா மாதிரி உண்டியூரோட மேல்நிலைப்பள்ளி புளியம்பட்டியில் படித்தேன். நான் வந்து குமிழ் கேம்பில் வந்து ஒன் மந்த் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. இப்போ வந்து FDD college சென்னையில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு எஸ் அண்ணாதுரை இயக்குனர் பழங்குடியினர் அவர்களை நன்றியுரை வழங்க அழைக்கின்றோம்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் உண்டி உறைவிடப் பள்ளிகளில் பயின்று தலைசிறந்த முன்னணி கல்வி நிறுவனங்களில் சேர்க்கப்பட்ட மாணாக்கர்களை வாழ்த்தியும் அவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் சேர்க்கைக்கான ஆணையினை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், ஆதிதிராவிடர் நலத்துறை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆதிதிராவிடர் நலத்துறை செயலாளர் அவர்களுக்கும், ஆணையாளர் ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் கூடுதல் செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் துறையின் சார்பாகவும் மாணாக்கர் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொள்கிறேன். மிகு வணிக வரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். வணிக வரி மற்றும் பதிவுத்துறையின் சார்பில் ரூபாய் 27.4 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 மாநில வரி அலுவலக கட்டடங்கள், 12 சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்கள் மற்றும் செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் ஆகிய 2 சார் பதிவாளர் அலுவலகங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி அதிநவீன தொழில்நுட்பத்துடன் எளிய முறையில் பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு சேவைகள் வழங்கி அரசுக்கு வருவாய் ஈட்டுவதில் தொடர்ந்து முதன்மை துறையாக செயல்பட்டு வரும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறைக்கு இன்று ரூபாய் 22.69 கோடியில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, கழுகுமலை, விளாத்திகுளம் மற்றும் ஆழ்வார் திருநகரி, திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு வீரவநல்லூர், முக்கூடல், தென்காசி மாவட்டம் சிவகிரி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி மற்றும் பெருநாழி, கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் மற்றும் குமராட்சி, தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் உள்ளிட்ட 12 இடங்களில் புதிய சார் பதிவாளர் அலுவலக கட்டடங்களையும், செங்கல்பட்டு பதிவு மாவட்டத்தில் திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தினை பிரித்து புதியதாக உருவாக்கப்பட்ட நாவலூர் மற்றும் கேளம்பாக்கம் சார்பதிவாளர் அலுவலகங்களையும், மேலும் வணிக வரித்துறைக்கு ரூபாய் 2.53 கோடியில் திருப்பூர் மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட தாராபுரம் வணிக வரி அலுவலகம், ரூபாய் 1.82 கோடியில் திருநெல்வேலி மாநில வரி கோட்டத்திற்குட்பட்ட சங்கரன் கோவிலில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய வணிக வரி அலுவலக கட்டடங்களையும் திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
வணிகவரி மற்றும் பதிவுத்துறைக்கு புதிய அலுவலகங்கள் மற்றும் கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாகவும் எனது சார்பாகவும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்கள் மற்றும் அரசு செயலர் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை ஆகியோர்களுக்கு எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.